இந்த அருமையான மாலை வேளையில் குளிர் ததும்பும் இந்த குளிர்மை அரங்கில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. புரட்சி பாவேந்தர் பேரவை, இந்த பேரவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துவங்கப்பட்டதாக அறிகிறேன். ஆனால் புரட்சி பாவேந்தர் பேரவையில் பாவேந்தருடைய சிந்தனைகளையும் செயல்களையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமா என்றால் முடியும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு என்னுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வணக்கம் சொல்வதென்றால் இங்கு இருக்கும் எல்லோருமே எனக்கு ஆசிரியர்கள் தான். யாரையும் விட்டுவிட்டு என்னால் வணக்கம் சொல்ல முடியாது. எனக்காக இன்று வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். என்னுடைய மானசீக ஆசான் திரு தமிழ்ச்செம்மல் இராச இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக இன்னொரு தமிழ்ச்செம்மல் அமர்ந்திருக்கிறார் கோவிந்தசாமி ஐயா அவர்கள். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம் ஐயா. இன்றைய இந்த பொழிவு பெண்ணியம் சார்ந்த கருத்துக்களை பேச வேண்டும் என்றுதான் என்னுடைய ஆசையும் கூட. ஏன்னா நம்ம பேசிட்டு இருக்கிறதே பெண்ணியம் தானே. ஆனா அகில இந்திய வானொலியில ஒரு பதினேழு வருடங்கள் பணிபுரிந்திருக்கிறேன். என்னுடைய நண்பர் வந்திருக்கிறார் ஸ்ரீகாந்த் அவர்கள். இந்த பதினேழு வருடங்கள் அறிவிப்பாளர் என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும். திரை இசை, திரை இசை, திரை இசை. ஐயா அடிக்கடி சொல்வது போல கரும்பு தின்ன கூலியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பாடல் இசையமைத்து அந்த பாடலை கேட்டுக்கிட்டே அதுக்கு சம்பளம் வாங்க முடியும்னா அது அகில இந்திய வானொலி மட்டும்தான். ரொம்ப அருமையான வேலை. யாருக்காவது நேரம் இருந்தால் கண்டிப்பாக போய் ஒரு நாள் அறிவிப்பாளராக பார்த்து விட்டு வாருங்கள். அந்த சூழ்நிலையே மிக அருமையாக இருக்கும். அப்படிப்பட்ட அருமையான சூழ்நிலையில் நான் பயணித்திருந்தாலும் சில காரணங்களால் என்னால் தொடர்ந்து அதில் பயணிக்க இயலவில்லை. ஒரு தனியார் துருவ ஒரு நிறுவனத்தில் மேலாளராக இருந்து கொண்டிருக்கிறேன். இங்கு என்னால் அது ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய அந்த மன அழுத்தத்திற்கு ஒரு தீர்வு என்பது பாடல்கள் தான். மன அழுத்தத்திற்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்டா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பொறுத்து நிதானமா தான் பாடல் கேட்க வேண்டி இருக்கு. ஆனா என்னுடைய நண்பர்கள் சிலர் கேட்டார்கள். இப்போ இன்னைக்கு நான் அந்த நிகழ்வுல கலந்து போறேன் அப்படின்னு சொன்ன உடனே என்னோட நண்பர்கள் கேட்டாங்க, என்ன எப்ப பார்த்தாலும் பாரதியார் பாரதிதாசனை பத்தி தான் பேசுவீங்களா, வேற பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அந்த நண்பருக்கு ஒரு பதிலை சொன்னேன். அந்த பதிலை இங்கு துவக்கமாக சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். இன்று சத்துணவு கூடங்களில் கூட ஜாதிய சிந்தனைகள் மலிந்து கிடக்கின்றன. அவர்களுக்கு சத்து மாத்திரை தர வேண்டாமா? அந்த சத்து மாத்திரை பாரதியாரும் பாரதிதாசனும் தான். அவர்களை விட்டு வேறு என்ன பேச முடியும் எங்களால்? பெண்ணியம் இன்று நம்ம நிறைய இடங்கள்ல பேசிக் கொண்டிருக்கோம். வந்துவிட்டது உலக மகளிர் தினம். இந்த உலக மகளிர் தினம் என்றாலே நமக்கு ஞாபகம் வருவது பாரதியாரும் பாரதிதாசனும் தான். பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இறந்து விட்டார். ஆனால் அவருடைய வாழ்க்கையும் சேர்த்து வைத்து பெண்களுக்காக தன்னுடைய புரட்சி கருத்துக்கள் புரட்சி பாடல்கள் மூலமாக கொண்டு வந்து சேர்த்தவர் பாரதிதாசன் அவர்கள்.
பாரதிதாசனை விட்டு நம்மால் பெண்ணியமோ கவிதையோ புரட்சி கருத்துக்களோ பேசவே இயலாது. புரட்சி கவி அவ்வளவுதான். எத்தனையோ கவிஞர்கள் வந்து விட்டார்கள். அத்தனை கவிஞர்களும் நிலைத்திருக்கிறார்களா, நீடித்திருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. நிலைப்பவர்கள், நீடிப்பவர்கள் யார் என்றால் பெண்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடக்கூடிய கருத்துக்களை சொன்னவர்களும் ஜாதிய சிந்தனைகளை தகர்த்தெறிய பாடுபட்ட கவிஞர்கள் மட்டுமே இன்று நிலைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் பாரதிதாசனை பேசுவது, பாரதிதாசனின் திரையிசை அமுதத்தை நான் பேசுவது எனக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகவே இன்று நிகழ்ந்திருக்கிறது. இன்று ஐயா சொன்னார்கள், நம்முடைய மொழி போர் தியாகிகள் தினம். இன்று சமீபத்தில் தான் ஒரு படம் ரொம்ப அதிகமான புகழை பெற்றது, பராசக்தி. இது இரண்டாவது பராசக்தி. இந்த பராசக்தியில் என்ன கருத்துக்கள் நிலைநிறுத்தப்பட்டன? மொழி போர் தியாகிகளை பற்றி, மொழி போர் எப்படியெல்லாம் நடந்தது, இன்றைய இளைய சமுதாயத்துக்கு கொண்டு போய் சேர்த்தார்கள். இதற்கு வித்திட்டவர், விதை யார் போட்டது என்ற கேள்விக்கு பாரதிதாசன் என்பதுதான் பதிலாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அவர் எழுதிய மிக அருமையான ஒரு ஹிந்தி எதிர்ப்பு பாடல் தான் அந்த போராட்டத்தின் முன்னெடுத்து செல்லக்கூடிய பாடலாக அமைந்தது. இந்தி தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்ந்திடுவோம். இப்புவி தோன்றிய நாள் முதலாய் எங்கள் இன்ப தமிழ் உண்டு கண்டீர், எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் என்போம் அந்த ஹிந்திதனை, அதன் ஆதிக்கம் தனை புதைத்திடுவோம், எங்கள் உடல் பொருள் ஆவி எல்லாம் இன்ப தமிழுக்கே என்போம். இதைவிட என்ன அருமையாக இந்த தினத்தில் நம்மால் சொல்லிவிட முடியும். பா நம்முடைய பாரதியாரோட தாசனாக தான் அறியப்பட்டார் பாவேந்தர் பாரதிதாசன். அவருடைய இயற்பெயர் கனகசுப்புரத்தினம். இந்த பாரதிதாசன் ஆனதற்கே நிறைய அவருடைய கருத்துக்கள் அதிகமாக அவருக்கு எதிர்ப்பான கருத்துக்கள் வந்தது. நீ தூய தமிழில் இருக்கிறாய், எப்படி தாசன் என்றெல்லாம் போட்டுக்கொள்கிறாய், இது தாசன் என்பது தமிழ் வார்த்தையே இல்லையே என்றெல்லாம் சொல்வார்கள். நம்முடைய இந்த வழக்கத்தில் நம்மால் பிறமொழி கலப்பை தவிர்க்க முடியவில்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய கிளைமொழிகள் தானே, தெலுங்காகட்டும் மலையாளமாகட்டும் ஹிந்தி ஆகட்டும், பேசிவிட்டு போவோமே, தமிழ் அவர்களுடன் நுழைந்து விட்டு இருக்கட்டுமே என்ற ஒரு பெருந்தன்மையில் கூட இருந்திருக்கலாம். பாரதியாரை பாரதிதாசனை பற்றி ஒரு சிறிய கவிதை. தமிழ் தாயின் நெஞ்சம் துதிர்த்த சொல் நீ, தீப்பொறி கவிதையின் தீபம் ஏற்றியவன் நீ, அடிமை சங்கிலி அறுக்கும் வரிகள் உன்னுடையது, பெண்ணினத்தின் புனித குரல் நீயே, பகுத்தறிவின் பாதை காட்டும் தீயே, ஜாதி மறுக்கும் சத்திய சொல் நீயே, சமத்துவம் விதைத்த சிந்தனை மகன் நீயே, பாரதியின் பாதையில் பயணம் செய்து பாரதி தாசனாய் புதிய யுகம் படைத்தாய், தமிழ் இனத்தின் கனவு கவிஞன் நீயே, காலம் கடந்தும் வாழ்கின்றாயே. இது என்னுடைய கவிதை, இது யாருடைய கவிதையும் காப்பி அடிக்கப்படவில்லை. என்னங்கய்யா?
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. ஆஹ் இந்த புதுமை கருத்துக்களாகட்டும் புரட்சி கருத்துக்களாகட்டும் இவை எல்லாம் தன்னுடைய கவிதை புத்தகங்களோடு அல்லாமல் மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற உயரிய நோக்கில் மட்டுமே அவருடைய பாடல்கள் திரை இசைக்கு வருவதற்கு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் ஒத்துக்கொண்டார். ஆனால் அப்படி அவர் வரும் பொழுது நிறைய அவருக்கு மாறுபட்ட நிகழ்வுகள் நடந்தன. இருந்தாலும் அவருடைய திரை இசை பாடல்கள் ஒரு இருபது பாடல்களுக்கு மேலாக திரை இசையில் இசைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தற்பொழுது சமீபத்தில் ஏ ஆர் ரகுமான் வரை அந்த பாடல்கள் இசைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஏ ஆர் ரகுமான் அவர்களுடைய ஒரு படத்தில் கூட பாரதிதாசன் அவருடைய பாடல் இடம்பெற்றிருக்கிறது. அதையும் என்னுடைய உரையில் நான் சொல்லி வருகிறேன். கவிஞர்கள் பலவாறு இருக்கிறார்கள். அதில் ஆத்திக பெருங்கவிஞனாகவும் நாத்திக பெருந்தலைவனாகவும் ஒரு முகத்தை தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். இன்று தமிழ் பாட நூல்களில் ஆ என்றால் அணில் என்று இருந்திருக்கிறது. அதை ஆ என்றால் அம்மா என்று மாற்றி அமைத்தவர் நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் என்று கூட சொல்வார்கள். பாரதிதாசன் பாரதியாரை தன்னுடைய மானசீக குருவாக மட்டுமல்ல, நிறைய இடங்களில் தன்னுடைய அந்த அதி அளவுக்கு அதிகமான பக்தி என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி கொண்டே சேர்ப்பதற்கு நிறைய முயற்சி செய்திருக்கிறார். அவருடைய வழித்தோன்றலாவே பாடலையும் ஏற்றி இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். பாரதிதாசன் அவர்கள் பாரதியாரை பற்றி பைந்தமிழ் தேர்ப்பாகன் பாரதி, செந்தமிழ் தேனி பாரதி, சிந்துக்கு தந்தை பாரதி என்று மிக உயர்வாக சொல்லிக் கொண்டே செல்கிறார். நம்முடைய பாரதிதாசன் அவர்கள் பாடல் எழுதுவதற்காக நிறைய திரைப்படங்களுக்கு அவர்கள் பாடல் வந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் ஏன் குறிப்பாக இருபது பாடல்களுக்கு மேல் அவருடைய பாடல்கள் பயன்படுத்தப்படவில்லை, அவர் எழுதவில்லை என்பதற்கு சுவையான நிகழ்வும் இருக்கிறது. நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் உயிர் துறந்தார். ஆனால் அதற்கு முன்பு வரை அவருடைய பாடல்கள் அனைத்துமே திரையிடப்பட்டிருக்கிறது, பாடலாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய சுயமரியாதைக்கு எங்கெல்லாம் தீங்கு ஏற்பட்டதோ அங்கெல்லாம் அவர் வெகுண்டு எழுந்திருக்கிறார். தமிழுக்கு எப்படி தீங்கு இழைத்தால் வெகுண்டாரோ அதே போல தன்னுடைய சுயமரியாதைக்கு தீங்கு நிலைவிக்கும் பொழுதும் அவர் வெகுண்டு எழுந்திருக்கிறார். மிக கசப்பான ஒரு விஷயத்தை நான் சொல்லிவிட்டு தான் இனிப்புக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். பாரதிதாசன் அவர்கள் திரைத்துறையின் மீது மிகுந்த கோபத்தில் இருந்திருக்கிறார். அதற்கு ஒரு பாடலும் இருந்திருக்கிறது. என் தமிழர் படம் எடுக்க ஆரம்பம் செய்தார், எடுத்தார்கள் ஒன்றிரண்டு பத்து நூறாக, ஒவ்வொன்றும் தமிழர் நடை உடை பாவனைகள் உள்ளதுவாய் அமையவில்லை, உயிர் உண்ணதில்லை, ஒன்றேனும் தமிழ் அருமை உணர்த்தியதாய் இல்லை, ஒன்றேனும் உயர் நோக்கம் அமைந்ததுவாய் இல்லை, ஒன்றேனும் உயர் நடிகர் வாய்த்ததுவாய் இல்லை, ஒன்றேனும் வீழ்ந்தாரை எழுப்புவதுமாய் இல்லை என்று தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த பாடலை சொல்லிவிடும் பாரதிதாசன் எந்த அளவு இந்த துறைத்துறையினால் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார், வேதனைப்பட்டிருக்கிறார் என்பதை. இருந்தாலும் அவருடைய புரட்சி கருத்துக்கள், புரட்சி பாடல்கள் பயன்படுத்தப்படுவது நமக்கு மிகவும் பெருமையான விஷயம் என்றே சொல்லலாம். திரைத்துறையை தான் அவர் வெறுத்தாரே தவிர திரைத்துறையினர் அவரை வெறுக்கவில்லை. அவருக்கு என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் மிக ஆஹ் அருமையான ஒரு கவிதை ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறார். புதுவைக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் சென்றிருக்கிறார். அங்கே பாரதிதாசன் அவர்களை போய் சந்தித்திருக்கிறார். அப்பொழுது அவர், புதுச்சேரி ஒரு குளம், அதில் தாங்கள் ஒரு தாமரை பூ, தங்கள் பெருமையை உணராத தவளைகள் அவர்கள், ஆனால் நாங்கள் வண்டுகள், உங்களை தேடி வந்திருக்கிறோம் என்று கவிதை சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட உடனே பாரதிதாசன் நகைத்து விட்டு, என்னப்பா நீயும் கவிஞனாகி விட்டியே, எனக்கு போட்டியா வந்துட்டியா அப்படின்னு கேட்டதா கூட ஒரு நகைச்சுவையான நிகழ்வு சொல்லப்படுகிறது. பாரதிதாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இரணியனை பெரிய வீரனாக பாவித்து இரணியன் அல்லது இணையற்ற வீரன் என்ற த பொருண்மையில் பெரியார் தலைமையில் நாடகத்தை நடத்தினார். நாற்பத்தி எட்டு நாடகங்களுக்கு மேலாக பாரதிதாசன் அவர்கள் இயற்றியிருக்கிறார். அவற்றுள் சில தமிழச்சியின் கத்தி, கற்கண்டு, நல்ல தீர்ப்பு. இதில் பிசிராந்தையார் என்ற நாடகம் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. ஆனால் அவர் இறந்ததுக்கு பிறகு அந்த விருது தரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு இன்ப இரவு என்ற ஒரு நாடக குழுவையை அவர் உருவாக்கினார். அந்த நாடகங்களை எல்லாம் தன்னுடைய குழுவின் மூலமாக நடத்தி காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பாலாமணி அல்லது பாக்தாத் திருடன் இந்த படத்தில் பாடல்களும் திரைக்கதையும் எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு கவி மே காளமேகம் என்ற திரைப்படத்திற்கு திரைக்கதை உரையாடல்கள் எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ராமானுஜர் படத்திற்கு பாடல்கள் எழுதியிருக்கிறார். சேலம் மாடர்ன்ஸ் தியேட்டர் பாரதிதாசனுடைய பல பாடல்களை எடுத்து தன்னுடைய படங்களுக்கு இசையமைக்க கேட்டிருக்கிறது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் சுபத்ரா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுலோக்ஷனா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வளையாபதி. இந்த படத்தில் இருந்துதான் அவருக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டது. அந்த சிக்கலை சுவைபட நான் சொல்ல காத்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் எதிர்பாராத முத்தம் இந்த படம் பொன்முடி என்ற படமாக வெளிவந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு புதுகையிலிருந்து இந்த படத்தின் மீது கொண்ட ஆசையினால் தன்னுடைய வீட்டை அடமானம் வைத்துவிட்டு சென்னைக்கு செல்கிறார். சென்னை டி நகரில் ராமன் தெரு பத்தாவது கதவு எண்ணில் பாரதிதாசன் பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தையுமே தொடங்கி இருக்கிறார். அந்த தயாரிப்பு நிறுவனம் அப்போதைய முதலமைச்சர் காமராஜர் அவர்களால் துவங்கப்பட்டது. அந்த நிறுவனம் துவங்கப்பட்ட காரணமே தன்னுடைய பாண்டியன் பரிசு என்ற அந்த காவியத்தை படமாக எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே.
சிவாஜி கணேசன் வேலனாகவும் சரோஜா தேவி அன்னமாகவும் நடிக்கும் தேர்வாகிவிட்டது. பாவம் பாரதிதாசனுக்கு தெரியவில்லை, இப்படி நாம் ஆரம்பிக்கும் இந்த திரைப்படம் தான் நமக்கு மிகப்பெரிய சிக்கலை பின்னாட்களில் தரப்போகிறது என்று. படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் முன்பாகவே நிறைய செலவுகள் செய்யப்படுகிறது. அவருடைய கையில் இருந்த பணம் அத்தனையும் செலவு செய்யப்படுகிறது. பங்குதாரர்கள் தன்னுடைய நண்பர்களையும் சேர்த்திருக்கிறார். அந்த நண்பர்களும் ஒரு கட்டத்திற்கு மேல் இது தேவையற்ற செலவு என்று நினைத்து விட்டு விட்டு சென்று விட்டார்கள். பாரதிதாசன் மட்டும் இறுக பற்றி இருக்கிறார், எப்படியாவது நாம் இந்த திரைப்படத்தை எடுத்து விட வேண்டும் என்ற ஒரு ஆவலினால். ஆனால் அதுவும் நடைபெறாமலே சென்று விட்டது. பாரதிதாசனின் கனவு மெய்ப்படாமலே அங்கு நிகழ்ந்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். அந்த சமயத்தில் புவனகிரி பாலு என்ற அவருடைய நண்பர் ஒருத்தர் என்னுடைய பணத்தை எல்லாம் வீணாக்கி விட்டாய் என்று ஒரு வழக்கும் பாரதிதாசன் மேல் தொடுக்கிறார். எவ்வளவு கொடுமையான விஷயம் இல்லையா? படம் எடுக்கணும்னு வந்த மனிதருக்கு வழக்கு மட்டுமே மிச்சமாக இருந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார் பாரதிதாசன் மிக நெருங்கிய நண்பர் ஒருவர். நம்ம எல்லாம் வில்லனா ஒருத்தரை பாக்குறோம், இவர் வில்லன் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அந்த வில்லன் தான் அவருக்கு அருமையான ஒரு யோசனையை சொல்லி இருக்கிறார், எம் ஆர் ராதா அவர்கள். அவர்கள் பாரதிதாசன் அவர்களை கூப்பிட்டு, இது நீ இப்படி எல்லாம் வந்து சினிமா எடுத்தீங்கன்னா செல்லுபடி ஆகாது, இது வந்து பெரிய முதலைகள் இருக்கிற குளம், இது இந்த குளத்துல நீ காலை வச்சீன்னா உன்னை இழுத்து கொண்டு போய் உள்ள சேர்த்துரும், தயவு செஞ்சு நீ புதுகைக்கே திரும்பி போ, உன்னோட கவிப்பணியை செய்யு, கண்டிப்பாக உனக்கு இந்த பணிகள் சரியாக வராது என்கிறார். கடைசி முயற்சியாக முட்டாள் முத்தப்பா என்ற ஒரு திரைக்கதையை எழுதுகிறார். அதையும் படமாக்குறதுக்கு முயற்சி பண்ணுகிறார். ஆனா அதுவும் நடைபெறவில்லை. அங்கும் அவருடைய மனம் உடைந்து விடுகிறது. சரி, கடைசியா போறதுக்கு முன்னாடி பாரதியாரை பத்தி நம்ம ஒரு படம் எடுக்கலாம், இந்த பாரதியாரை பத்தி எடுக்கிறதுக்காவது யாராவது பொருளுதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுக்கு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மக்கள் கிட்ட போயிட்டு மக்கள் கிட்ட இருந்து பணம் வாங்குறதுக்காக ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு. எதுவும் நல்கி எவ்வகையாயினும் இப்பொருள் தொழில் நாட்டுவோம் வாரீர், இப்படிக்கு பாரதிதாசன் அப்படின்னு ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார். அதுவும் நடைபெறாமலே சென்று விட்டது. இந்த மகா கவிஞனின் அத்தனை முயற்சிகளும் ஒரு இடத்தில் ஆஹ் தோல்வியை சந்தித்துக் கொண்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் தயங்கவில்லை அவர். சரி பரவாயில்ல, எம் ஆர் ராதா சொன்ன அவர்கள் அந்த அறிவுரையை நாம் கேட்போம் என்று திரும்ப ஆஹ் புதுச்சேரிக்கு போகிறார். அங்க அவருடைய அந்த சமயத்தில் அவருடைய குயில் என்று நடத்தி கொண்டிருந்த அவருடைய ஏடும் நிறுத்தப்படுகிறது. அதற்கு பின்பாக மணிமேகலை வெண்பா, கண்ணகி புரட்சி காவியம் இது ரெண்டும் எழுதுகிறார். அன்பு நூலக உரிமையாளர் இதை அவருக்கு இலவசமாகவே வெளியிடுவதற்கு உதவி செய்வதாக ஒரு தகவல் கிடைக்கிறது. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள வந்துடலாம். இப்பதான் நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே வர்றோம். ஏன்னா இவ்வளவு நாள் வந்து அவர் என்னெல்லாம் பண்ணாரு, திரைத்துறைக்காக எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டாரு அப்படின்னு சொல்றோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, காமராஜர் அவர்களே தோற்கடித்த புண்ணிய பூமி இது, சிவாஜி கணேசனுக்கு கூடாத கூட்டம் இல்லை. சிவாஜி கணேசனையே தோற்கடித்த புண்ணிய பூமி இது. இந்த பூமியில் நம்முடைய பாரதிதாசன் மட்டும் என்ன வேண்டிய விதி விலக்கா? ஆனால் அவருடைய எனக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்கிறது. பாரதியாரையும் சரி பாரதிதாசனையும் சரி அவருடைய இறப்புக்கு பின்னால் தான் நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளாகட்டும், இங்க இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்களாகட்டும், எனக்கு பார்க்கும் பொழுதெல்லாம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இவர்களை எப்படியாவது முன்னிலைப்படுத்த வேண்டும். நிறைய பேரை நம்ம இழந்துட்டோம். முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட புகழ் தேடுறோம், முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள நம்ம போற்றுறோம், புகழ்றோம், இதை பண்ணாங்க அதை பண்ணாங்கன்னு. இருக்கும் பொழுதே பாராட்டலாமே. அதுக்குதான் நம்முடைய செண்பக தமிழரங்கும் கோவிந்தம்மாள் தமிழ் மன்றம் போன்ற அமைப்புகளும் நிறைய விருதுகள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த விருதுகள் எங்களையும் ஒரு பங்குதாரர்களாக இனிமே சேர்த்துக் கொள்ளுங்கள் என்பது என்னுடைய வேண்டுகோள். ஆஹ் பாரதிதாசன் அவர்கள் பாடல் அவருடைய பாடல்கள் நேரடியாகவும் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் இறப்புக்கு பிறகும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அவையான பாடல்கள் அனைவருக்கும் தெரியும். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்விற்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உரிமைக்கு செம் பயிருக்கு வே நீர் சாரி வேர். இந்த பாடல் இன்று வரைக்கும் தமிழ் என்றாலே இந்த பாடலை தவிர வேறு ஒன்றுமே இல்லை என்று சொல்லலாம். எத்தனையோ கவிஞர்கள் தமிழ் தமிழை பத்தி பாடியிருக்கிறார்கள். ஆனால் இந்த பாடல் இன்றும் சிறப்பு செய்வதாகவே இருக்கிறது. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பஞ்சவ பஞ்சவர்ண கிளி. அடுத்ததாக சங்கே முழங்கு. இன்றும் நம்முடைய தமிழக அரசு நடத்தக்கூடிய நிகழ்வுகள் எல்லாவற்றிலுமே இந்த சங்கே முழங்கு பாடல் இசைத்த பிறகுதான் நிகழ்ச்சியை துவங்குகிறது. எப்படி நமக்கு வந்து தமிழ்தாய் வாழ்த்து அவசியமோ அதே போல இந்த சங்கே முழங்கு என்ற பாடலும் அவசியமாகவே போய்விட்டது. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் தமிழர்கள் ஒன்றாதல் கண்டோ. பொங்கும் தமிழர் கிண்ணல் விளைத்தால் சங்காரம் நிஜம் என்று சங்கே முழங்கு. எங்களோட தமிழர்கள்லாம் இணைஞ்சிட்டாங்க, பார்த்துட்டோம் நாங்க, இதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம், பகைவர்கள்லாம் ஓடிட்டாங்க அப்படின்னு ரொம்ப பெருமிதத்தோட பாடக்கூடிய பாடலாக அமைகிறது. இது கலங்கரை விளக்கம் மற்றும் என் மகன், இந்த இரண்டு படங்கள்லயுமே இந்த பாடல்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆஹ் துன்பம் நேர்கையில் யாழெழுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, எமக்கின்பம் சேர்க்க மாட்டாயா, நல் அன்பிலா நெஞ்சில் தமிழ் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா, கண்ணே நீ அல்லல் நீக்க மாட்டாயா. காதலி கிட்ட போய் பேசும் பொழுது கூட நீ எனக்கு வந்து தமிழால எனக்கு வந்து துன்பத்தை தீர்த்துடு. ஏன் வந்து இந்த பாடல்ல வந்து யாழ் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு அப்படின்றது ஒரு நான் ஒரு சின்ன ஆராய்ச்சியில ஈடுபட்டேன். ஏன் அப்பெல்லாம் வீணை தானே ரொம்ப அதிகமா இருந்தது, ஏன் வீணை மீட்ட மாட்டாயான்னு சொல்லியிருக்க கூடாதா, ஏன் யாழ் அப்படின்னு நம்முடைய கவிஞர் சொன்னார் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, யாழ் தான் நம்முடைய தமிழர்களின் மிக முக்கியமான இசைக்கருவி. யாழுக்கு பிறகுதான் மற்ற கருவிகள் எல்லாமே வந்தது. இன்று த யாழ் வந்து அழிந்து விட்டது. ஆனாலும் என்னுடைய பழம்பெருமையை நான் எங்க சொல்ல முடியும், என்னுடைய கவிதையின் வாயில தானே சொல்ல முடியும் என்று ஒரு மிக உயரிய நோக்கத்தில் இந்த யாழ் எழுத்து மீட்ட மாட்டாயா என்று சொல்லி இருக்கிறார். இந்த படம் எடுத்தது வந்து ஓர் இரவு, அண்ணா அவர்களுடைய திரைக்கதை வசனத்துல. இந்த திரைப்படம் வந்து ஏவிஎம் நிறுவனம் தயாரிச்சாங்க. ஏற்கனவே நிறைய அடிபட்டுட்டாரு இல்லையா நம்முடைய பாவேந்தர் அவர்கள். ரொம்ப கட்டன் ரைட்டா சொல்லிட்டாராம், எனக்கு வந்து இந்த படத்திற்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் குறைந்தால் கூட நான் வந்து பாட்டு எழுத மாட்டேன் அப்படின்னு. அதை வாங்கிக்கிட்டு தான் அந்த பாட்டே எழுதினாராம். அதுக்கப்புறம் நானே ராஜா என்ற திரைப்படத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இந்த படம் வெளிவந்தது. ஆடல் கலைக்கு அழகு தேட பிறந்தவள் அப்படின்னு ஒரு பாடல் எழுதியிருக்காரு. இந்த திரைப்படம் வந்து கண்ணதாசன் அவர்களோட திரைப்படம், கவிஞர் கண்ணதாசன் அவர்களோட திரைப்படம். இந்த படத்துல ஆனா கண்ணதாசன் இருந்தது ஐநூறு ரூபாய் தானா. ஆனா ரொம்ப கடுமையா இவர் ஆயிரம் ரூபாய் தான் வேணும்னு கேக்குறாரு. என்ன பண்றது அப்படின்னு தெரியலையா கண்ணதாசன் அவர்களுக்கு. உடனே என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய மகன் மன்னர் மன்னன் அவர்கள்ட்ட போய் எனக்கு வந்து உங்க அப்பா கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுங்க, என்கிட்ட ஆயிரம் ரூபாய் எல்லாம் இல்ல, ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு இந்த பாடலை எழுதி தர சொல்லுங்கன்னு போய் ரெக்கமெண்டேஷன் போயிருக்காங்க. உடனே மன்னர் மன்னர் அவர்கள் சொல்வதற்கு இணங்க இந்த பாடலுக்கு ஐநூறு ரூபாய் பெற்றுக்கொண்டு பாடல் எழுதி கொடுத்தாராம் கவிஞர் அவர்கள். வளையாபதி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் வந்தது. இந்த படத்தில் தான் கவிஞருக்கு முரண்பாடான கருத்துக்கள் வந்தது என்று சொன்னேன் அல்லவா. கமழ்ந்திடும் பூவில் எல்லாம் தேனருவி என்பது அந்த பாடல். அந்த பாடல் இசைக்கு இடையூறாக இருப்பதாக நினைத்து கொண்டு குலுங்கிடும் என்ற வார்த்தையை போட்டு இசையமைத்தார் அந்த இசையமைப்பாளர் எஸ் தட்சிணாமூர்த்தி அவர்கள். எவன்டா ஏன் பாட்டை மாத்துனது, குலுங்கிடும் பூவுல எப்படா தேனருவி வரும் அப்படின்னு கொதிச்சு எழுந்தாரா பாவேந்தர் அவர்கள். உடனே என்ன பண்ணிட்டாரு, நாற்பது ரூபாய்க்கு போட்டிருந்த நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்த அந்த அக்ரிமெண்ட் ஒப்பந்த பத்திரம் சொல்லுவோம் இல்லையா, அதை கிழிச்சு தூக்கி எறிஞ்சு அந்த வாசல்லே போட்டு எனக்கு பாட்டும் வேணாம் படமும் வேணான்னு இந்த புயல் புறப்பட்டு புதுவைக்கே போயிருச்சான். அந்த அளவு வந்து தன்னுடைய கவிதையின் மேல் தன்னுடைய வார்த்தைகள் மேல் அக்கறை கொண்டு இருக்கிறார். இன்று இருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீங்க என்ன வேணா மாத்திக்கங்க, எனக்கு காசை மட்டும் கொடுங்கன்னு கேட்டிருப்பாங்க. இந்த தன்மானம் தான் இன்றும் நாம் அவரை நினைவில் வைத்து பேசக்கூடிய இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் மிகவும் சுவையான நிகழ்வு என்னவென்றால், பின் நாட்களில் ஒரு பேட்டையில் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், அந்த வார்த்தையை மாத்துனதே நான் தான். என்ன வந்து சொன்னேன்னா அன்னைக்கு வந்து பெரம்பெடுத்து அடிச்சு கூட இருப்பாரு கவிஞர், ஆனா அந்த வார்த்தையை மாத்தின அந்த பாவத்தை செஞ்சது நான் தான் அப்படின்னு சொல்லி தன்னோட ஒரு பதிவுல சொல்லி இருக்கிறதாக ஒரு செய்தி இருக்கிறது. அதே போல சித்திர சோலைகளே உம்மை நன்கு இங்கு திருத்த இப்பாரினிலே முன்பு எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரிலே என்று உழைப்பின் மேன்மையை, உழைப்பாளர்களின் திறனை தன்னுடைய பாடல் வரிகளில் சொல்லியிருக்கிறார். இது நான் ஏன் பிறந்தேன் என்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்தது. புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேருடன் சாய்ப்போம் என்ற பொது உடைமை கருத்துக்களையும் நம்முடைய திரைப்படத்தில் பாடலாக தந்திருக்கிறார்கள். போரில்லாத உலகம் வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட இந்த பாடல் இரண்டு படங்களில் வந்திருக்கிறது. சந்திரோதயம், அதுக்கு அடுத்ததாக ஆஹ் மன்னிக்கவும் ஐயா, இன்னொரு படம் என்னங்க அது, புதியதோர் உலகம் செய்வோம், சந்திரோதயம் இன்னொரு படம் ஐயா.
அது நான் திருப்பி நினைவு இருந்தா நான் பகிர்றேன். என்னங்க? பல்லாண்டு வாழ்க, மன்னிக்கணும் ஐயா, பல்லாண்டு வாழ்க. இந்த இரண்டு படங்களை படங்கள்லையுமே இந்த பாடல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக கவிஞருடைய பாடல் வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரியும் மகராசர்கள் உலக ஆளுதல் நிலையாம் எனும் நினைவாம் கொலைவாளினை எடடா கொடியோர் சிலர் அறவே. இந்த பாடல் இன்று சமீபத்தில் வெளியான நம்முடைய ஆஹ் பொது இந்த இந்த பாடல் வந்து இரண்டு படங்கள்ல வந்திருக்கு. ஒண்ணு மணிமகுடம், இன்னொன்னு சிவப்பதிகாரம். இது சமீபத்துல இந்த சிவப்பதிகாரம்ன்ற படம் வெளிவந்தது, மணிமகுடம் பழைய படம். இந்த இரண்டு படங்கள்லயுமே இந்த பாடல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆலையில் சங்கே நீ ஊதாயோ பஞ்சாலையில் சங்கே ஊதாயோ, இந்த பாடல் இசையமுதத்திற்காக எழுதப்பட்டது. இது ரத்த கண்ணீர் படத்தில் ஒரு பெண் பாடுவதாக அமைந்திருக்கிறது. ஆனால் கவிஞர் எழுதினது அந்த ஆலையில் வேலை செய்யக்கூடிய, அந்த ஆலையில் பணிபுரியும் மக்களின் துன்ப நிலையை விளக்குவதற்காக எழுதப்பட்ட அந்த பாடல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக யாருக்கும் வெட்கமில்லை கேளிக்கையற்று கிடக்குதிங்கே வேரில் பழுத்த பலா என்று குலதெய்வம் படத்திற்காக ஆர் சுதர்சனம் அவர்கள் இசையில் ஒரு விதவை பெண் எப்படியெல்லாம் சிக்கலை அனுபவிக்கிறாள், எப்படிப்பட்ட சிக்கல்களை அவரை சந்திக்கிறார் என்பதை தன்னுடைய பாடல்கள் வாயிலாக ஒரு ஆண் வந்து பெண்ணை பற்றி பாடுவதாக அமையப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அவளும் நானும் உயிரும் உடலும் அவளும் நானும் அமிழ்தும் தமிழும் அறமும் பயினும் அலையும் கடலும் தவமும் அறமும் தாயும் செய்யும், அது ஒரு காதல் பாடல். இந்த பாடல் அச்சம் என்பது மடமையடா என்று ஏ ரகுமான் அவர்கள் இசையில் சமீபத்தில் வெளிவந்த பாடல் இது. தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போவென்று சொன்னால் உன் அன்னை சிலை போல ஏன் இங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய், மலைவாழை அல்லவோ கல்வி. இப்படி தன்னுடைய இந்த படத்தில் வந்து ரங்கூன் ராதா படத்திற்காக பானுமதி அம்மா அவர்கள் பாடியிருப்பார்கள் இந்த பாடலை. ஆனால் இது உண்மையில் பாடப்பட்டது ஒரு தந்தை தன்னுடைய மகளுக்காக பாடப்பட்ட பாடல் இது. ஆனால் திரைப்படத்தில் இது ஒரு தாய் பாடுவதை போல மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த தந்தை பாட வேண்டும், தாய் பாடினால் ஏற்றுக்கொள்ள மாட்டோமா, தந்தை தான் பாட வேண்டுமா என்றால் அன்றைய சூழ்நிலையில் ஆணுக்கு தான் இந்த அறிவு தேவைப்பட்டிருக்கிறது. தனக்கு கீழே பெண் என்ற நிலைமையை மாற்ற வேண்டும் என்று பாரதிதாசன் அவர்கள் விரும்பி இருக்கிறார். அதற்காக ஒரு தாய் தன்னுடைய மகளை கிளப்பி அனுப்பதை விட ஒரு தந்தை இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்திற்கு போ என்று கிளப்பி அனுப்புவது ரொம்ப சிறந்தது என்று அவர் நினைத்திருக்கிறார். அடுத்ததாக எங்கெங்கும் காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா எங்கும் தங்கும் வெளியில் கோடி, இந்த பாடல் வந்து நம்ம வீட்டு தெய்வம் என்ற படத்திற்காக குணக்குடி வைத்தியநாதன் அவர்கள் இசையில் இசையமைக்கப்பட்ட பாடல் இது. இது ஆஹ் இந்த பாடல் சுதேசமித்திரன் நாளிதழிலும் வெளிவந்திருக்கிறது. பாரதியார் அவருடைய நடத்திய சுதேசமித்திரன் நாவல் நாளிதழிலும் இது வெளிவந்திருக்கிறது. அடுத்ததாக வாழ்க வாழ்க வளமாய் எமது திராவிட நாடு என்று பராசக்தியில் பாடல் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. பண்டைய தமிழர்கள் எப்படியெல்லாம் நம்முடைய தமிழை வளர்த்தார்கள், எப்படியெல்லாம் நாம் கொண்டு போக வேண்டும் என்பதை அருமையாக விளக்கும் அந்த பாடலாக அமைந்திருக்கிறது.
நீலவான ஆடைக்குள் உடல் மறைத்தே என்ற இந்த பாடலும் கோமதியின் காதலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் வெளிவந்த இந்த படத்தில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக பாண்டியன் என் சொல்லை தாண்டி போனானடி என்ற பாடல் ஒரு பெண் பாடுவதாக அவனுடைய காதலன் அவளுடைய பேச்சை மீறி சென்று விட்டான் என்பதை மிக அழகாக திரும்பிப்பார் என்ற படத்தில் ஜி ராமநாதன் அவர்கள் இசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் என்ற பாடல் எழுதப்பட்டது. இவ்வாறாக நம்முடைய பாரதிதாசன் அவர்கள் தன்னுடைய இறப்புக்கு பிறகும் இன்றும் நம்முடைய திரைப்படங்களின் பாடல்கள் வாயிலாகவும் கவிதைகள் வாயிலாகவும் பொது உடைமை சிந்தனைகள் வாயிலாகவும் நம்முடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். பாரதிதாசன் அவர்கள் பாண்டியன் பரிசு படம் கைவிடப்பட்டாலும் முட்டாள் முத்தப்பா என்பது எழுத்து பணியிலே நிறைவு பெற்றாலும் திரைப்படத்தை இயக்கும் எண்ணம் அவருக்கு இருந்ததினால் பாரதியாரின் வாழ்க்கையையும் எப்படியாவது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருந்தாலும் அந்த பொருளுதவியும் சரி அவருக்கான சூழ்நிலையும் சரி அமையாத காரணத்தினால் திரும்ப தன்னுடைய முயற்சிகளை கைவிட்டு ஊருக்கே சென்றார். இருந்தாலும் அதற்கு பின்பும் தமிழை வளர்க்க அவர் தவறவில்லை. திரைத்துறையினர் அதிகம் இன்று பார புரட்சி கருத்துக்கள் வேண்டும், பொது உடைமை சிந்தனைகள் வேண்டும் என்றால் தானாக சிந்தித்து கவிதை எழுத வேண்டியதில்லை. பாரதிதாசன் அவர்களுடைய கவிதையை எடுத்து பார்த்து படித்தாலே போதும், அவர்களுக்கான சிந்தனைகள் வெளிப்படும். இன்று மக்களை அதிகமாக சென்றடையக்கூடிய ஒரே ஊடகம் திரைத்துறைதான். இந்த திரைத்துறையை இன்று இருக்கக்கூடிய திரை மக்கள் அனைவரும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது இந்த பாவேந்தர் ஆஹ் பாரதிதாசன் பேரவையுடைய வேண்டுகோளாகவும் என்னுடைய வேண்டுகோளாகவும் இதை முன்னிறுத்துகின்றேன். அத்தனைக்கும் மேலாக இன்றும் அவனுடைய புரட்சி கருத்துக்கள், அவனுடைய புரட்சி நோக்கங்கள், சிந்தனைகள் அத்தனையும் நூற்றாண்டு கடந்தும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கவிஞன் உங்களுடைய ஒவ்வொருவர் முகத்திலும் நான் பார்க்கிறேன். எனக்கு முன்னால் பேசி அமர்ந்த மாரிமுத்து ஐயா அவர்கள் பெண்ணிய கருத்துக்களை மிக அழகாக சொன்னார்கள். இந்த பெண்ணிய கருத்துக்கள் அவர் சொல்லும் பொழுது அவருடைய மனதிலும் பாரதிதாசன் அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். பாரதிதாசனுக்கு நாம் விழா எடுப்போம், தனியாக விழா எடுக்க முடிவதில்லை. ஏனென்றால் அவருடைய இறந்த தினமும் பிறந்த தினமும் ஏப்ரல் மாதம்தான். அந்த சமயத்தில் தேர்வுகள் இருக்கும், பள்ளி கல்லூரிகளில் புதிதாக எந்த நிகழ்வுமே நடத்த முடியாது என்பதை நோக்கில் கொண்டு அதற்கு பின்பாக ஆண்டின் ஒவ்வொரு நிகழ்விலுமே பாரதிதாசன் அவர்களுடைய பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி என்று வைத்து மாணவர்களை ஊக்குவித்துக் கொண்டுதான் இருக்கிறது நம்முடைய தமிழக அரசு. அவ்வாறாக உங்களுடைய ஒவ்வொருவர் முகத்திலும் பாரதிதாசனை பார்த்த மிக அருமையான இந்த மகிழ்வான தருணத்தில் என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.